சைடு திருப்புறது மட்டும் நான் ஃபுல்லாக திருப்பல இன்னும். ஃபஸ்ட்டு இதை என்கரேஜ் பண்ணுங்கள். ஃபோர் ஃபைவ் சிரிக்கிறா, ஜாலியாக இருக்கான், புரியுதுங்களா? இதை என்கரேஜ் பண்ணுங்க, அப்போ சீக்கிரம் உருண்டு போவாங்க. உருளுறது நல்லா வரணும், நவுறது வரணும், அடுத்து வரணும். ஹாய், ஓகேவா? இப்போ இந்த பக்கம் அது, இந்த பக்கம் அது மாதிரி கீழே நல்லா துணி கிணி போட்டுருங்க. இப்போ
இந்த இவளுக்கு அந்த இது வாங்கி தரேன்னு சொன்னீங்களா சார், கீழே அந்த மேட்டு, அது என்னென்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் சார்.
ஆ அதான் நீங்கள் நீங்கள் சரி, அதான் உடம்பு சரியான வரட்டும். ஆனால் கீழே வந்துச்சு, வர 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 சார், நான் வரேன் நான் வரேன், கரண்ட் அடிக்கும், கை கரண்ட் அடிக்கும், சுட்டு வரணும். அந்த அதிர்ச்சியில் நவுணும் கொஞ்சம் பயப்படாது. அதிர் அதிர்வதில் டக்கு டக்கு டக்குன்னு தூக்கி அடிக்கிறதுல வேற ஒன்றும் இல்லை. இப்போ வந்து லெஃப்ட் சைடு டேர்ன் பண்ணுறோம், சரியா? டூ த்ரீ ஃபோர், அவனை இடிச்சு இடிச்சு கூடாது. பாயிலே பண்ணுங்க. இந்த மேட்டு ஒரு நாலு திங்ஸ் சொல்லியிருக்கேன். நீ சரி கொஞ்சம் உடம்பு சரியாயிட்டு வந்தோடனே நீ வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டைம் வந்தீங்கன்னா நான் அதுக்கு என்ன கம்மி ரேட்டில் என்னன்னு பார்க்குறேன்.
ஓகே.
முடியாது, என்ன முயற்சி தான். பட் நீங்கள் கொஞ்சம் சரி பையன் உடம்பு சரியில்லை தான் அப்படியே வெயிட்டிங். ஆய், புரியுதுங்களா? இது ரொட்டேஷன், ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டுமே பண்ணுங்கள்.
சரி
அவ்வளோ அவனா உருள ஆரம்பிச்சுட்டான், இருந்தாலும் மூவ்மெண்ட் கொடுங்க, உடம்பு ஹோல் பாடிக்கு சாதா வேலை செய்யும். ஓகே, இப்போ அடுத்து சூப்பருக்கு படுத்துறது. கொஞ்சம் காலை லைட்டாக லைட்டாக தூக்கலாமா? ஆமாம், வாயா வாயா வாயா. சாய் சக்தி. இப்போ அப்படி சூப்பருக்கு போட்டுடலாமா? சாரிடா, கவுந்து படுத்துக்கணும், தலையை தூக்க வைக்க போகிறேன். இந்த மாதிரி கையை எப்படி எடுத்து விட்டுரும், அப்போ தான் வலிக்காது. சாரிப்பா சாரிப்பா சாரிப்பா, இருடா இருடா இருடா, முன்னாடி வந்துருங்க. இப்போ நவுந்து போங்க. இது வந்து நெக் கண்ட்ரோல் எக்ஸசைஸ், ஓகேவா? ரொம்பவும் கஷ்டப்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்களா? லைட்டாக நெத்தியில் கை வச்சு ஸ்லோ மூமெண்ட், ஒன் டூ, மெதுவாக பண்ணுங்கள். விளையாட்டுலேயே ஏதோ ஒரு கலரு நல்லா பிரைட்டு கலரில் இந்த இருபது ரூபா பொருள் இருக்குல்ல, அது முன்னாடி இப்படி வச்சுருங்க, கொஞ்சம் உயரமாக இருக்குது, குழந்தைங்க ஆ பிரைட் கலர் விஷன் நல்லா இருக்கும்.
ஓகே சார். பார்த்த உடனே அவளுக்கு ஒரு அட்ராக்டிவாக
ஆமாம், அதை அப்படியே முன்னாடி அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஒரு அஞ்சு கலர் ஏதோ ஒன்று, அஞ்சு கலர் கலர் பாலு ஏதோ நிறைய இருக்கும்.
இந்த கார்லாம் சுற்றுற மாதிரி இருக்குல்ல சார், லைட் ஏரியா அது மாதிரி.
போனாலும் தெரியும் அந்த அஞ்சு குழந்தைங்க என்ன யூஸ் பண்ணாலும் எல்லாமே இருக்குது. இருபது ரூபா பொருள் அதையே கலராக இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் நல்லா இருக்கும்போது பளிச்சுன்னு அட்ராக்ட் ஆகும்.
ஓகே சார்.
இது எது வேணாலும் ஒரு இரநூறுவாய்க்குன்னா இப்போ ஒரு இருபது பொருள் கூட வாங்கிடலாம்.
ஆமாம் சார்,
அது ஒன்று ஒன்றா வாங்குங்க, வாரத்துக்கு ரெண்டு மூணு கூட வாங்கி அதை வைங்க. அதை நல்லா அந்த கண்ணு பார்க்க பார்க்க தான் தூக்கி பார்ப்போம், புரியுதுங்களா? அதுதான் வேற ஒன்று. மெதுவாக பண்ணுங்கள். இது நெக் கண்ட்ரோல் எக்ஸசைஸ். ஓகே, இது நம்மளா பண்ணி விட்றது. அவளாக பண்ணுறது எப்படின்னா, ஒன்றுடா ஒன்றுடா அப்படி வச்சுக்கணும். புரியுதுங்களா? நான் என்ன பண்ணுறேன்னு இங்கே வச்சுக்கணும்.
புரியுது சார்.
அதை வந்து தலையை மட்டும் தூக்கணும். இப்போது டவல் நல்லா மடித்து இங்கே வச்சு பண்ணணும். நெஞ்சு பகுதி, ஆ புரியுதுங்களா?
நெஞ்சிட்டியா சார்?
அந்த டவல் தனியாக வச்சிடணும். இந்த இடத்துல நெஞ்சு பகுதியில் வைக்கணும். ஓகே, லைட்டாக பண்ணணும். புரியுதுங்களா? டவலை வச்சு டக்குன்னு கீழே போகாதில்ல.
ஆமாம் சார்.
ஒரு சின்ன டவல் நல்லா மடித்து இவ்வளோ அடியில் வச்சு நெஞ்சுக்கல நெஞ்சுக்கு கீழே வைக்கணும். ஓகேங்களா? அடுத்த ஸ்டெப்பு அது டவல் வச்சுட்டு இப்போ பண்ணிங்கன்னா டக்குன்னு கீழே போகாது, கொஞ்சம் தூக்கி விடும். ஒரு ஒரு இன்ச்சு தூக்கினாலும் நல்லது நமக்கு.
ஆமாம் சார்.
லைட்டாக பண்ணிவிடும். இது செகண்ட் எக்ஸசைஸ், நெக் கண்ட்ரோல். ஓகேவா? அப்புறம் அவனை பண்ண ஆரம்பிச்சிட்டான் பாருங்க, பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க ஒரு வாரத்துலேயே.
ஓகே சார். இப்போ வண்டியில் படுக்கும்போது படுக்க வச்சு கூட்டும் போது தூக்குறான் லைட்டாக.
ஆ குப்புரைக்கு போடுங்க அடிக்கடி, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் குப்புரைக்கு போட சொல்லுங்க மாமியாரையும். இதுதான் முக்கியமான exercise.
Okay sir.
அடிக்கடி நிறைய போட போட தலையை தூக்கிடுவாங்க. கலர் பொம்மை அடிக்க வச்சா கூட பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. பார்க்க ஆரம்பிச்சா வேலை முடிஞ்சுது. அப்புறம் லைட்டாக ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி முதுகில் இது ஒரு வீட்டில் ட்ரெஸ் இல்லாத போது மெதுவாக அப்படி பண்ணணும். ஒரு டூ மினிட்ஸ் ஸ்ட்ரோக்கிங் அப்படிம்பாங்க. ஸ்பைனல் ஏரியா ஸ்டிமுலேட் பண்ணுறது, கொஞ்சம் தலை தூக்கிறதுக்காக. இந்த நெக் கண்ட்ரோல் வந்து லைட் ஸ்ட்ரோக்கிங் அப்படிம்பாங்க. ஓகேவா? சும்மா லைட்டாக பண்ணி விடுங்க, ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும்.
Right. Okay sir.
ரொம்ப நேரம் பண்ணக்கூடாது, நெக்காக கூடாது. பண்ண பண்ண அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், தூண்டி விடும், தலையை தூக்கணும். ஓகேங்களா? இது Neck control exercise.
Okay sir.
Okay, அடுத்தது இப்போ நவுந்து போங்க. இப்போ நவுறது தானே ஆசைப்பட்றீங்க. நவுறது எப்படி தெரியும்னா இந்த ட்ரைனிங் பண்ணுங்கள். இந்த கையை வந்து இப்படி இருக்கணும். நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்களா? இந்த கையை முன்னாடி இழுக்கிறேன், இங்கே வச்சு புஷ் பண்ணணும். பண்ணிங்கன்னா டக்குன்னு நவுற ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த கையை இந்த கை இந்த கையை நவுத்துட்டு ஒன்றுடா குட்டி இதை நவுத்தணும். நவுத்துனே பாதி நவுந்துருவாங்க.
ம்.
இங்கே புஷ் பண்ணணும். புரியுதுங்களா? என்ன பண்ணேன்னா பண்ண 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 அவங்க நவர ஆரம்பிச்சிருவாங்க. புரியுதுங்களா? பண்ண பண்ண புரியும் உங்களுக்கு என்ன பண்ணுறேன்னு.
சரி.
இந்த கை எடுத்தாவே நான் பாதி நவுந்து போயிடுறாங்க பாருங்க.
ஆமாம் சார்.
அது இதான் இந்த கை நம்ம மாற்றி மாற்றி நம்மளும் அப்படி தான் நவுந்துருப்போம். இந்த கை போட்டு நான் நீச்சல் அடிக்கிற மாதிரி போவோம். அது பேர் வயிற்றை போட்டு நவுறதும்பாங்க. இன்னும் மெதுவாக பண்ணுங்க. பாருங்க, ரெடி ஆகிட்டே இருக்காங்க பாருங்க. இதைத்தெல்லாம் பாதி போவாங்க. ஓகேங்களா? இது ஒரு எக்ஸசைஸ்.
ஓகே சார்.
மாற்றி மாற்றி பண்ணுங்க. இதுதான் க்ரீப்பிங். இதுலேயே ரெண்டு இருக்கு. இது இதெல்லாம் நம்ம இப்படி புரியுதுங்களா? என்ன பண்ணுறேன்ட்டு ரவுண்ட் பண்ணி வர்றது. இப்படி ஒரு ரவுண்டு இப்படி வரும்.
அப்படியே ரவுண்ட் பண்ணிகிட்டே வரணுமா சார்?
சூப்பரான எக்ஸசைஸ் முதுகு. ஓகேங்களா? இந்த பக்கம் ஏ குட்டி குட்டி இப்படி கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்.
ஆஃப் ஆகிடுச்சான்ட்டு பாருங்க சார்.
ஆஃப் சத்தம் முடிஞ்சிச்சு. புரியுதுங்களா?
ஆ okay sir.
இது right and left right tongue rotation தான். புரியுதுங்களா? இது மட்டும் இப்போதைக்கு ஒரு பத்து எக்ஸசைஸ் வந்துருக்குமா?
Okay sir.
இது மட்டும் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்க. ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு டைம் கூட வந்து நீங்கள் நல்லா கற்றுக்குங்க. ஒரு மாதம் வந்தால் நிறைய ஐடியா கிடச்சிடும். போட்டு எடுத்துமே அவளை போட்டு உருட்ட முடியாது.
Okay sir.
பால் எக்ஸசைஸ் இருக்குது. அடுத்து டவல் போட்டு வைங்க. இப்போ அடுத்து அந்த போல்ஸ் சொன்னால நம்ம ரெண்டு மூணு பார்க்குறேன். நீங்கள் சரி நீங்கள்.
ஆமாம் சார்.